கடந்த பத்து ஆண்டுகளில் ஒவ்வொரு துறையிலும் நம் பாரதம் வளர்ச்சியடைந்து வருகிறது. அதில் இந்திய விமானத்துறையின் வளர்ச்சி குறித்து பார்ப்போம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து மூன்றில் ரைட் சகோதரர்கள் விமானத்தை கண்டறிந்த நிலையில் அதற்கு அடுத்து வெகு சில ஆண்டுகளிலிருந்தே இந்தியாவின் விமான போக்குவரத்து துறையின் வரலாறும் தொடங்கியது. கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை விமான பயணிகளின் எண்ணிக்கை சுமார் பதினான்கு பில்லியனாக இருந்தது. ஆனால் தற்போது இது பத்து மடங்கு உயர்ந்துள்ளது. கடந்த பத்து ஆண்டுகளில் பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் அரசாங்கத்தின் பங்களிப்பு என்னென்ன என்பது குறித்து பார்ப்போம். ஏர் இந்தியாவின் மறுமலர்ச்சி. மத்திய அரசின் மிகப்பெரிய வெற்றி கதை என்னவென்றால் அது ஏர் இந்தியாவின் மறுமலர்ச்சி என்றே சொல்லலாம். இந்திய அரசுக்கு சொந்தமான ஏர் இந்தியா நிறுவனம் தொடர்ந்து நஷ்டமடைந்து வந்த நிலையில் ஏர் இந்தியா டாடா சன்ஸ் குழுமத்திற்கு விற்பனை செய்யப்பட்டது. மேம்படுத்தப்பட்ட செலவுகள். கடந்த பத்து ஆண்டுகளில் விமான நிலையங்கள் பதினோரு டாலர் பில்லியனுக்கும் மேலாக செலவு செய்து மேம்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் பதினைந்து டாலர் மில்லியன் முதலீடு செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. விமான நிலையங்கள் அதிகரிப்பு. இந்தியாவில் கடந்த பத்து ஆண்டுகளில் விமான நிலையங்களின் எண்ணிக்கை உயர்த்தப்பட்டு தற்போது நாட்டில் நூற்றி ஐம்பது விமான நிலையங்கள் உள்ளது. இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இந்த எண்ணிக்கை இருநூற்று நாற்பதாக உயரும் என்று நம்பப்படுகிறது. உள்நாட்டு போக்குவரத்து சாதனை. கொரோனா தொற்றின் போது உலகமே முடங்கி கிடந்தது. உலகெங்கும் விமான போக்குவரத்து சரிந்தது. ஆனால் தொற்றுக்கு பிறகு இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு உள்நாட்டு விமான போக்குவரத்தில் இந்தியா சாதனை படைத்தது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் பதினான்கு புள்ளி நான்கு கோடி பயணிகளாக இருந்த உள்நாட்டு விமான போக்குவரத்து இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பதினைந்து புள்ளி இரண்டு கோடி பயணிகளை கொண்டு சாதனை படைத்தது. நேரடி வேலைவாய்ப்பு. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டில் இந்தியாவின் விமான போக்குவரத்து துறையில் சுமார் இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் நேரடியாக பணியமர்த்தப்பட்டனர். இந்நிலையில் தற்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் தொடக்கத்திலேயே இது நான்கு லட்சம் பேரை தாண்டியுள்ளது. இந்தியா ஏற்கனவே உலகிலேயே அதிக எண்ணிக்கையிலான பெண் விமானிகளை கொண்ட நாடாக உள்ளது. மேலும் இந்த எண்ணிக்கை வேகமாக வளர்ந்து வருகிறது. சரக்கு போக்குவரத்து அதிகரிப்பு. உள்நாட்டு மற்றும் சர்வதேசம் சரக்கு போக்குவரத்து கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டு புள்ளி இரண்டு மில்லியன் டன்னிலிருந்து மூன்று புள்ளி ஆறு மில்லியன் டன்னாக அறுபத்தைந்து சதவீதம் வளர்ச்சியடைந்துள்ளது. மேலும் கடந்த மார்ச் பத்தாம் தேதி பாரத பிரதமர் நரேந்திர மோடி ரூபாய் பத்தாயிரம் கோடி மதிப்பிலான பதினைந்து விமான நிலைய திட்டங்களை தொடங்கி வைத்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.